சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் எதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. என் ரகசிய காதலி. என் முகப்பருக்கள் எட்டி பார்க்கும் வயதிலிருந்தே என்னை கொஞ்சம் கொஞ்சமாய் வசியம் செய்தவள் இவள். எங்கே சென்றாலும் அவளை கூட்டிக் கொண்டே செல்ல செல்ல கட்டளைகளையும் விதிப்பாள் சில நேரங்களில். பேருந்தின் பயணத்திலும் சரி, ரயில் நகர்தலிலும் சரி, ஒரு அழகான சிநேகிதியாய் என் கைகளை இறுக பற்றியே உடன் பயணிப்பாள். அந்த கடற்கரை மணற்சூட்டிலும் அவள் பாதம் பதிக்காமல் என் முதுகில் ஏறிக்கொண்டே தொலைதூர நடையில் என்னை தொலைத்தே விடுவாள். தனிமையில் கூட அவளை பற்றி அசை போடவே அதிகம் ஆசைப்படுவாள். இது போதாதென்று அவளின் வெள்ளை கழுத்திற்கு கீழே என் பெயரை அழகாய் பச்சை குத்தியும் வைத்திருக்கிறாள். என் வீட்டில் அவள் பிரவேசிக்காத இடமே இல்லை என்று சொல்லலாம். ஏன், என் படுக்கையறையை கூட அவள் விட்டு வைக்கவில்லை. என் பக்கத்தில் சில நேரமும் என் மார்பில் பல நாட்களும் படுத்தும் உறங்கியிருக்கிறாள் ஆடை கலைத்து. கல்வி, வீரம், காதல், காமம் என இப்படி எல்லாவற்றையும் எனக்காக கண்விழித்து அழகாய் ஒப்பித்தும் காட்டியிருக்கிறாள் தூக்கத்தை தொலைத்த அந்த இரவுகளில். எப்பொழுதெல்லாம் அவளை பிரிந்து செல்கின்றேனோ அவை வெறும் வெற்று நாட்களாகவே என் நாட்காட்டியில் பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. தோழியாய் நுழைந்தவள் இப்பொழுது காதலியாய் கனக்கிறாள். காவிய புத்தகத்தில் முணுமுணுத்த வரிகளாய் கொஞ்சமும், எச்சில் தொட்டு புரட்டிய பக்கங்களாய் கொஞ்சமும்.